Praise the Lord. இன்றைய தலைப்பு, கர்த்தருடைய இரக்கங்கள் ஒவ்வொரு பொழுதும் புதியன. இது எரேமியாவின் புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23ஆம் வசனம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. எவ்வளவு அற்புதமான வார்த்தை இது! கர்த்தருடைய உண்மை தன்மையை விளக்குகிறது. நாம கிருபையின் காலத்துல இருக்கிறோம். இந்த வசனங்கள் கர்த்தருடைய மாறாத கிருபையையும் இரக்கத்தையும் உண்மையையும் போற்றுகின்றன. அவருடைய அன்பும் இரக்கமும் முடிவில்லாதவை. ஒவ்வொரு புதிய நாளும் அவருடைய கிருபை மற்றும் இரக்கத்தினால் நம்முடைய ஆவிக்குரிய அன்றாட தேவைகள் சந்திக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மோடு இருப்பதை இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. சாத்தான் நாம் நிர்மூலமாக பல காரியத்தை செய்கிறான். நம் அனுதின வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள் உண்டு. நம் குடும்பத்தில், நம் வேலையில், படிக்கின்ற இடத்தில், இப்படி எல்லா இடத்திலும் சாத்தான் நம்மை நெருக்கி முடக்க பார்க்கிறான். அதுபோல மனுஷர்கள் ஒரு நாள் நம்மிடம் அன்பாக இருப்பாங்க, ஆனால் அடுத்த சில தினங்களில் அது மாறிவிடும். ஆனால் நம் ஆண்டவர் மாறாதவர், எப்பொழுதும் நம்மிடம் அன்பாகவே இருக்கிறவர், நம் மீது மிகவும் இரக்கமாக இருக்கிறார். நம் ஆண்டவர் அன்பாகவே இருக்கிறார். எனவே தான் சாத்தான் நம்மை தொடாதபடி, நிர்மூலமாக்காதபடி நம்மை பாதுகாக்கிறார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறோம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் நம்மை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காத்து கொள்வார். பழைய கவலைகள், பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிறவர் புதிய இரக்கத்தையும் புதிய அருளையும் தினமும் நமக்கு கொடுக்கிறார். அவர் உண்மை பெரிதாயிருக்கிறது. இந்த கிருபையையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொண்ட நாம் எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்தவுடன் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவருடைய இரக்கங்களுக்காக, அவருடைய புதிய கிருபைகளுக்காக நாம் அதிகாலையில் தேவனை ஸ்தோத்தரித்து ஜெபிக்க வேண்டும். ஜெபம். அன்பின் தகப்பனே, உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுடைய வாழ்க்கையில் பாராட்டி வருகிற கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களால் வாழ முடியாத ஆண்டவரே, உம்முடைய நித்திய கிருபையினால் அனுதினமும் எங்களை வழி நடத்துபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவரே தாமே எங்களோடு கூட இருந்து தொடர்ந்து உமது கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.